என்ன பப்பு, என்ன பண்ணுற? புதுசாக இருக்குது, ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டுருக்க?
ஹோம்ஒர்க்கா? அந்த நல்ல பழக்கம்லாம் எனக்கு எங்கம்மா இருக்கு? நான் என்னைக்குமா ஹோம்ஒர்க்லாம் எழுதியிருக்கேன்? போய் அடியே வாங்குவேன் போய். அம்மா, என் லவ்வருக்காண்டி ஒரு பாட்டு எழுதிட்டு இருக்கேம்மா, அப்பாட்ட சொல்லிடாதம்மா.
பப்பு, வர வர உனக்கு சேட்டை ஓவர் ஆகி போயிடுச்சு. முளைச்சி 3 இலை விடலை, உனக்கு லவ் கேட்குதா? லவ் பாட்டு எழுதுறேன்னு ஏங்கிட்டே தைரியமாக சொல்கிற.
மாமா, அவ லவ் பாட்டு எழுதிட்டு வந்தாதான் என்னை லவ் பண்ணுவேன்னு சொன்னாம்மா. அதான் அந்த ஒரு தடவை மட்டும் எழுதிக்கிறேம்மா, அப்பாட்ட மட்டும் சொல்லிடாதம்மா.
ஆமாம், அவள் தான் உன்னை வேணான்னு சொல்லிட்டால, அப்புறம் ஏன் அவள் பின்னாடியே திரிஞ்சிட்ருக்க?
மாமா, அவள் நினச்சாவே எனக்கு நைட்லாம் தூக்கமே வர மாட்டேதும்மா. அம்மா, அவள் மட்டும் எனக்கு கிடச்சிட்டானம்மா, நான் எப்படியோ இந்த உலகத்தவே நான் ஜெயிச்சிடுவேம்மா.
சரி சரி, வள வளன்னு பேசாமல் உன் நோட்டை கொடு. அப்படி என்ன தான் நீ எழுதியிருக்கேன்னு பார்ப்போம்.
மாமா, முத முத என் ஜிங்கிலி குட்டிக்காண்டி நான் எழுதியிருக்கேம்மா. ஆனால் நான் படித்து சொல்கிறேன், நீ நல்லா இருக்கா நல்லா இல்லையா மட்டும் சொல்லுமா, நான் அப்படியே திருத்திக்கிறேம்மா பாட்டை.
எங்கே பாடு பார்ப்போம்.
ஜிங்கிலி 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 உன்னை பார்த்தாலே எனக்கு ஜங்கிலி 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 இதயம் துடிக்குதடி, பொங்குலி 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 நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா டங்கிலி டங்கிலி டங்கிலி.
பப்பு, எனக்கு இப்போயே தலை சுற்றுற மாதிரி இருக்குது பப்பு. நான் இப்போ தான் பப்பு ப்ரெஷர் மாத்திரை போட்டு வந்தேன். இப்படிலாம் எழுதி கொண்டு போய் அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்தீன்னு வச்சுக்க, காரி மொகரையிலே துப்பிடுவா பப்பு.
ஆ என்னம்மா நீ, நான் என் இதயத்திலேருந்து அப்படி எழுதி வச்சு பாடி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ நம்ம எப்படி சொல்கிற? நான் கொடுப்பேம்மா, அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்மா.
சரி, என்னமோ பண்ணு. எங்கேயும் போய் அடி வாங்கிட்டு வராமல் இருந்தால் சரிதான்.
ஓகேம்மா, நான் போய் கொடுக்குறேம்மா என் ஜிங்கிலி குட்டிக்கு. ஓகேம்மா, பாய்மா.
சரி சரி, போகும்போது உன் ஜட்டி பனியனை மாற்றிட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போ.
ஓகேம்மா. ஹாய் மச்சான். கண்ணா, என்ன மச்சான் இங்கே வந்திருக்க? டேய் பண்ணி மூஞ்சி வையா, நீ என்னடா ஆளு டிப்டாப்பா வந்திருக்க? மச்சான், என் ஆளு ஜிங்கிலி குட்டிக்கு பாட்டு எழுதிட்டு வந்திருக்கேன் மச்சான், லவ் பாட்டு. ஆ, அது கொடுக்கத்தான் வந்திருக்கேன் மச்சான். இந்த இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான், அதை கொடுக்க போகிறேன் மச்சான். அட எருவு மாடு, அன்னைக்கே ஒரு கவிதை எழுதி கொண்டு போய் கொடுத்தது தானே அவள் காரி மூஞ்சில துப்புனாளுங்க. இப்போ இதை கொண்டு போய் கொடுத்தேன்னு வச்சுக்க, விளக்க மத்திலே அடி வாங்கி வந்துடாது. மச்சான் மச்சான், நீ எப்போ பார்த்தாலும் அவளை இருக்க முடியாது என்னை அவமானப்படுத்துற மச்சான். உன் காலில் கூட விழுகிறேன்டா, இந்த வட்டம் வருவாளடா, எதுவும் பேசாம இருடா.
சரி சரி, அந்த லவ் பாட்டு எழுதியிருக்கேன்னு சொன்னல, அதை கொடு. உன் மூஞ்சி கட்டிக்கு அப்படி என்னதான் எழுதியிருப்பேன்னு பார்ப்போம். மச்சான் பாரு மச்சான், என் இதயத்துலேருந்து எழுதியிருக்கேன் மச்சான். நீ கன்ஃபார்மா விளக்க மாத்த அடி வாங்குறது கன்ஃபார்ம்டா சாமி. இந்த சாமி இந்த வந்துகிட்டு இருக்காளுங்க, அவள்கிட்ட அப்படியே கொடு, நானும் வேடிக்கை பார்க்கத்தானே போறேன்.
ஏ ரூபி, அந்த லூசு பையன் இங்கதான் ரூபி இருக்கியா? ஆமா ஆமா, என்னன்னு தெரியல. மறுபடியும் கையில வேற ஏதோ லெட்ரு மாதிரி வச்சிருக்கான். மறுபடியும் லவ் லெட்டர் எதுவும் எழுதிட்டு வந்துட்டானோ என்னமோ.
ஹாய் ஜிங்கிலி குட்டி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா டார்லிங்? ஐயோ இந்த ட்ரெஸ்ஸில் அப்படியே நீ ஆளை மயக்கிற டார்லிங். I love you.
வாய் முறை எருமை.
கரெக்டாக சொன்ன ரூபி, நான் வாயை பாரு எருமை வாய் மாதிரியே இருக்கு. மச்சான் மச்சான் இப்போ தாண்டா சொன்னேன், அவள் மாதிரி என்னை அவமானப்படுத்த, நான் உன் காலில் விட விழுகிறேன்டா, கொஞ்ச நேரம் சும்மா இருடா. சரி சரி, அந்த கருமத்தை அவளை கையை கொடு, என்னதான் நடக்குதுன்னு நானும் பார்க்கத்தானே போகிறேன். மச்சான் ஒன்றும் நடக்காது, அவள் என்னை லவ் பண்ண போறா. இப்போ பாரு, என் பாட்டை கேட்டு அப்படியே அசந்து போக போறா. ஜிங்கிலி குட்டி, உனக்காண்டியே நான் நைட்டு ஃபுல்லாக கண்ணை முழிச்சு என் இதயத்துலேருந்து ஒரு பாட்டு எழுதிட்டு வந்திருக்கேன் ஜிங்கிலி குட்டி, இதை மட்டும் பாரு ஜிங்கிலி குட்டி.
உன் மூஞ்சி கட்டைக்கு பாட்டு ஒன்று தான் கேடு. எப்படி கேவலமாக தான் எழுதிட்டு வந்திருப்ப. அதையும் கூட பார்த்து தொலைவோம்.
ஜிங்கிலி குட்டி.
பப்பு, இந்த பாட்டை தஞ்சாவூர் கல்வெட்டில் போய் எழுதி வை பப்பு.
மச்சான் நான் சொல்லல, என் ஜிங்கிலி குட்டிக்கு என் பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, தஞ்சாவூர் கல்வெட்டுலலாம் பதிக்க சொல்லுது. டேய் டேய் எரும மாடே, கொஞ்சம் பொறு, அடுத்து ஒன்று சொல்ல போறாள. ஜிங்கிலி குட்டி அடுத்து என்னம்மா, நல்லா இருக்காம்மா பாட்டு? நீ இப்போ உனக்கு எப்படிம்மா பிடிச்சிருக்காமா?
தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதி வச்சீங்கன்னா வரவங்கெல்லாம் படிச்சுட்டு காரி முகரையிலே துப்புவாங்க. இலவு வீட்டில் ஒப்பாரி வைப்பாங்களே அந்த மாதிரி எழுதிட்டு வந்திருக்க பாட்டு.
நான் சொல்லல அப்பா, அதானே எனக்கு மனசெல்லாம் குளுகுளுன்னு இருக்கு. என்ன ஜிங்கிலி குட்டி இப்படி சொல்ற? உனக்காண்டி நான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஒரு ஒளி எழுதிட்டு வந்திருக்கேன். வேணா பாட்டு பாடுறேன் ஜிங்கிலி குட்டி, உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு பாடுறேன். ஜிங்கிலி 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 உன்னை நினைச்சாலே எனக்கு ஜங்கிலி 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 என் இதயம் துடிக்குதேடி, பொங்குலி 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 நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா டங்கிலி டங்கிலி டங்கிலி.
ஏண்டா, அன்னைக்கு தான் முந்திரி பிஸ்தா பாதாம்னு எழுதிட்டு வந்த, இன்னைக்கு சங்கிலி புங்கிலி ஜிங்கிலின்னு எழுதிட்டு வந்திருக்க. இந்த பாட்டு எங்கள் பாட்டிக்கு கூட பிடிக்காதுடா.
ஏய் ஜூலி, அவன் அந்த பாட்டை உனக்காக தான் ஜூலி எழுதிட்டு வந்திருக்கான். உனக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாண்டா பப்பு, உனக்கு தானே அந்த பொண்ணுக்கு உனக்கு தானே கரெக்டாக இருக்கும். அந்த ஜூலியவே லவ் பண்ணுடா பப்பு, நல்லா இருக்கும்டா. உங்க ரெண்டு பேர்த்து காம்பினேஷனு. நான் தினமும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பேன்டா. என்ன ஜிங்கிலி குட்டி, நீயும் இந்த கண்ணா கூட சேர்ந்து என்னை இவ்வளோ இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. போய் போய் இந்த பசுமாடை போய் யாராவது லவ் பண்ணுவாங்களா? அது மூஞ்சியை பாரு ஜிங்கிலி குட்டி, நைட்லாம் தூக்கமே வராது ஜிங்கிலி குட்டி, பேய் மாதிரி இருக்கு ஜிங்கிலி குட்டி மூஞ்சி.
ஏண்டா என்னைய பார்த்தா பேய் மாதிரி இருக்கேன்னு சொல்கிற? உன்னைய பார்த்தா தாண்டா குட்டி சத்தா மாதிரி இருக்க.
யாரடி பார்த்து குட்டி சத்தான்ற? மூஞ்சியை பாரு, உன் மூஞ்சியெல்லாம் எவனா லவ் பண்ணுவானா? நல்லா நெளிஞ்சு போன செப்பு மாதிரி உன் மூஞ்சியை வச்சுக்கிட்டு ஓடி போயிடுறே, அடிச்சு போடுங்க.
ம், அடிப்ப அடிப்ப. நீ அடிக்கிற வரைக்கும் எங்கள் கையை என்ன பூ பறிச்சிட்டு இருக்குமா? அடிச்ச அப்புறம் வவ்வால் மாதிரி தொங்க விட்டுருவேன் பார்த்துக்கோ.
எப்பா அடுத்த காமெடி ரெடி ஆகிட்டு இருக்கப்பா சாமி. சிரிப்பு தாங்க முடியல எனக்கு. வவ்வால் மாதிரி தொகை எப்பா பப்பு, வவ்வால் மாதிரி தொகை நல்லா தாண்டா இருக்கும், ஜாலியாக இருக்கும்டா.
முதல்ல உங்கள் ரெண்டு பேரோட சண்டையையும் நிப்பாட்டுங்க. உங்கள் ரெண்டு பேத்துக்கும் தான் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். பப்பு, இனிமேல் நீ ஜூலியவே லவ் பண்ணு. என் பின்னாடிலாம் சுத்தாத. என் பின்னாடி வந்து சுற்றிட்டு இருந்த நான் அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். அவர் உன்னைய வந்து ஃபுட்பால் மாதிரி எட்டி உதச்சாரு பறந்து போயிடுவேன்.
ஆமா ஆமா, பார்க்கறதுக்கு இவனு உருண்டை சைஸில் தான் இருக்கான். எத்தனை நல்லா கர கர கரன்னு சுற்றி போய் அப்படி விழுவியான்.
என்ன ரூபி, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் இவ்வளோதானா? போயும் போய் நான் இந்த லூசு பையனையா லவ் பண்ணுவேன்?
என்னங்கடி என்னை அவமானப்படுத்துறீங்களா? பாருங்கடி, உங்களோட நான் சூப்பர் ஃபிகரை நான் உஷார் பண்ணி நான் கல்யாணம் பண்ணி காட்டலை. என் பேர் பப்பு இல்லடி. மச்சான், உன் பேர் பப்புவே இல்லைல்ல, பண்ணிக்குட்டில. அட ஏன்டா நீ வேற மச்சான், அப்பப்போ வந்து காமெடியை போட்டுக்கிட்டு ஆட்டையை குலைச்சிக்கிட்டு இருக்க. உன் காலை விட விழுண்டா சாமி, கொஞ்ச நேரத்துக்கு சும்மா இருடா.
ரூபி, இந்த ரெண்டு கிறுக்கு பயல்களும் சேர்த்து நம்மளை கிறுக்காக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. வா ரூபி, நம்ம கிளம்பலாம்.
போயிட்டாலே உன் லவ் புட்டுக்குத்துறா பப்பு. எப்பா எனக்கு சிரிப்பா வருதுடா பப்பு. நான் எழுதிட்டு வந்துருக்க ஒரு லவ் பாட்டு. எப்பா இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக எனக்கு சிரிப்பு தாண்டா வரும். அதை நினச்சி நினச்சி சூப்பரான லவ் லவ் வருதுடா. ஏய் மச்சான், இது ஓவர கலாய்ச்சிட்டேல பாரு மச்சான், நான் உங்களுக்கு எதிரியாலாம் பாரு மச்சான், நான் இதை விட நான் சூப்பர் ஃபிகரை உஷார் பண்ணல. என் பாருடா, நான் கிளம்புனேன்டா சாமி. ஏய் பப்பு, நின்றா பப்பு, உனக்கு அந்த கடையில குச்சி மிட்டாய் வாங்கி கொடுக்குறேன்டா, அப்படியே சப்பிக்கிட்டே போடா பப்பு.